நான் பார்த்தீங்கன்னா ஒரு சவுச்சவ் வெட்டி தோலெல்லாம் சீவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை துருவி எடுத்துக்கலாம். துருவிக்கோங்க, இல்லை ரொம்ப மெலிசாக வெட்டுறதுனா கூட நீங்கள் வெட்டிக்கலாம். நான் வந்து இந்த மாதிரி துருவுனா பசங்களுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். சில பசங்களுக்கு பார்த்திங்கன்னா சவுச்சவ் காய் சாப்பிட்றதை விரும்ப மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி துருவி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா சாதத்தோட சாதமாக இது சேர்ந்து சாப்பிட்ருவாங்க. இந்த நடுவுல விதை மாதிரியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து இது போல் துருவிக்கணும். இது போல் துருவி எடுத்தாச்சு. நம்ம சவுச்சவை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து தண்ணி வந்து அதிகமாக இருக்கும். அதனால அந்த தண்ணியை கொஞ்சமாக புழிஞ்சு எடுத்துடலாம். ரொம்ப புளி வேணாம், கொஞ்சமாக. ஏன்னா நம்ம வேக வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ரொம்ப குலைவாயிரும். அதுக்காக லைட்டாக புழிஞ்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வேகிறப்போ ரொம்ப கொல கொலன்னு ஆகாமல் இருக்கும். கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, கடுகு பொரிஞ்சதுமே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்து கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. நம்ம 2 பேருக்கு தகுந்த மாதிரி தான் ரைஸ் பண்ணுறோம். ஆனாலும் கொஞ்சம் கடலைப்பருப்பும் உளுந்தும் அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா அது நம்ம சாதம் சாப்பிட்றப்ப அது கடிப்படுறப்போ டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டாக கருக ஆரம்பித்ததுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு 4 பூண்டு பல் தட்டியிருக்கேன், அதே சேர்த்துட்டு அடுத்து வரமிளகாய் 3, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம், பெரிய வெங்காயம் கொஞ்சம் நீல வாக்கில் வெட்டிட்டு அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். இந்த வெங்காயமும் அந்த சவுச்சவும் ஒரே மாதிரி நம்ம கலந்து வர்றப்ப இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். ரொம்பையும் வதக்க தேவையில்லை வெங்காயத்தை. மஞ்சத்தூள் கொஞ்சமாக, அவ்வளோதான். இந்த மாதிரி வதக்குனதுக்கப்புறமா நம்ம துருவி எடுத்துருக்கோம் இல்லையா சவுச்சவ், அதையே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்துருவோம். தேவையான உப்பு. நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கு இந்த சவுச்சவ் வந்து வேக விட்டுறலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வெந்துருச்சு. பார்த்தாலே தெரியும், நம்ம இந்த தண்ணியை புழிஞ்சிட்டு போட்டுமே இந்த அளவுக்கு நமக்கு குலைவாக வந்துருச்சு பாருங்கள். இதோட தண்ணியோடு சேர்த்துருந்தோம்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிருக்கும். அதுக்காக தான் தண்ணியை வந்து பிழிஞ்சிட்டு நான் சேர்த்துருக்கேன். இப்போ சாதத்தை போட்டுடலாம். கொஞ்சம் மல்லித்தழை தூவிட்டு கிளறிடுவோம். அவ்வளோதான், அருமையான ஒரு சவுச்சவ் சாதம் ரெடி. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். சவுச்சவில் நீங்கள் இந்த மாதிரி வெரைட்டி ரைஸ் நீங்கள் பண்ணது இல்லை அப்படின்னா கண்டிப்பாக ஒரு முறை இதே போல் வெரைட்டி ரைஸ் செஞ்சு பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விட்டு பாருங்கள். அருமையாக சாப்பிடுவாங்க. அதே போல் சவுச்சவ் யாரெல்லாம் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்களோ அவங்களே இதை கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.